நினைச்சுதான் பாருங்களேன், உங்க சமையலறையில உணவை சமைக்காம அதை பிரிண்ட் பண்ண ஒரு கருவி இருந்தா எப்படி இருக்கும்? உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர்ல சாக்லேட், உங்களுக்கு பிடிச்ச ஷேப்ல பாஸ்தா, உங்களுக்கு பிடிச்ச கேக், கடலுக்கே போகாம ஒரு சீ ஃபுட் எல்லாத்தையும் ஒரு பட்டன் அழுத்தினோடனே அது உங்களுக்கு செஞ்சு கொடுத்தா எப்படி இருக்கும்? நான் சொல்றது கற்பனையோ Science ஃபிக்ஷனோ இல்லை, இது இப்ப நடந்துகிட்டு இருக்கிற ஒரு உண்மை. அதுதான் 3D printed foods. இது கலை, அறிவியல், அப்புறம் சஸ்டெயினபிலிட்டியோட பர்ஃபெக்ட் கலவை. ஆனா இது எப்படி ஆரம்பிச்சது, எப்படி ஒர்க் ஆகுது, அப்புறம் இனிமே இது எங்க கொண்டு போகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க உங்களுக்கு ஆவலா இருக்குல்ல? வாங்க வீடியோக்குள்ள போய் ஒரு புதிய உணவு புரட்சியை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். 3D printed ஃபுட்ஸ்னா 3D printing technology use பண்ணி சாப்பாடு ஐட்டம்ஸை லேயர் பை லேயராக கிரியேட் பண்ணுறது. இது ட்ரெடிஷ்னல் 3D printing மாதிரியே தான், ஆனால் பிளாஸ்டிக்கோ இல்லை மெட்டலுக்கோ பதிலாக ஃபுட் இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணி பண்ணுறது. 3D printed foods prepare பண்ணுறது ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ், அதாவது மாவு, சாக்லேட் இல்லை பிளான்ட் பேஸ்ட் ப்ரோட்டீன்ஸ் மாதிரியான மெட்டீரியல்ஸை பேஸ்ட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அப்புறம் இதோட ஷேப்பையும் ஸ்ட்ரக்சரையும் டிசைட் பண்ண 3D modelling software use பண்ணி டிசைன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா ஒரு 3D பிரிண்டரை யூஸ் பண்ணி இந்த மெட்டீரியல்ஸை லேயர் பை லேயராக பிரிண்ட் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி அதோட நாசலை யூஸ் பண்ணி ஸ்குவீஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா பவுடர்ஸ் யூஸ் பண்ணி ஃபியூஸ் பண்ணுவாங்க. கடைசியாக இந்த பிரிண்ட் பண்ண ஃபுட்டை குக் பண்ணி இல்லை பேக் பண்ணி இல்லைன்னா கூல் பண்ணி ப்ராப்பர் டெக்ஸ்டரும் ஃப்ளேவரும் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். 3D printed ஃபுட்டோட ஐடியா 1980களில் ரேபிட் ப்ரோட்டோடைப்பிங் ஸ்டார்ட் ஆன 3D printing ஃபீல்ட்ல இருந்து தான் வந்துச்சு. சார்லஸ் ஹல் 1984ல ஃபர்ஸ்ட் 3D பிரிண்டரை இன்வென்ட் பண்ணாரு. யூவி லைட்டை யூஸ் பண்ணி ரெசினை லேயர் பை லேயரா சாலிட் ஆப்ஜெக்டா மாத்தினாரு. அப்புறம் 2000ல இருந்து தான் ரிசர்ச்சர்ஸும் இன்ஜினியர்ஸும் ஃபுட் மாதிரியான எடிபிள் மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணி 3D printing பண்ணலாமா அப்படிங்கிற ரிசர்ச்சை ஆரம்பிச்சாங்க. 2009ல Cornell food printer project chocolate மற்றும் வேற இன்கிரீடியன்ஸை யூஸ் பண்ணி 3D printing பாசிபிலிட்டியை எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா 2012ல சாக் எட்ஜ் அப்படிங்கிற company first commercially available 3D பிரிண்டரை introduce பண்ணாங்க. அங்கதான் EdibleInnovation ஏராவே ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறமா 2013ல ஹோம் கிச்சன்ஸ்க்காக நேச்சுரல் மஷின்ஸ் கம்பெனி ஃபுடினியை லான்ச் பண்ணாங்க. இதுதான் first 3D food printers home கிச்சன்ஸ்க்காக உருவானது. 2018ல நோவா மீட்டுங்கிற கம்பெனி பவுண்டரிஸை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போய் பிளான்ட்டை பேஸ் பண்ணி ஸ்டீக்ஸை பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இவங்களோட டெக்ஸ்டர் ரியல் மீட் மாதிரியே இருந்தது. இப்போ நம்ம 3D food இன்னோவேஷனோட புது யுகத்துக்கு என்ட்ராக இருக்கோம். அதோட தொடக்கம் தான் ரெவோ ஃபுட்ஸ். இந்த ஆஸ்திரேலியன் FoodTech company 2023ல world's first 3D printed vegan salmon fillet launch பண்ணி யூரோப்போட சூப்பர் மார்க்கெட்ஸ்ல எல்லாம் அவைலபிள் பண்ணாங்க. இப்போ நம்ம இந்த ரெவோ ஃபுட்ஸோட சால்மன் ஃபில்லட்டை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ட்ஸ் மைக்ரோ புரோட்டீனை தான் இந்த ஃபில்லட்டோட மெயின் இன்க்ரீடியன்ட்ஸாக யூஸ் பண்ணுறாங்க. இது மஷ்ரூம் பேஸ்ட் சூப்பர் ஃபுட்ஸ்லேருந்து தயாரிக்கிறாங்க. ஹை ஃபைபரும் எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸும் இதில் இருக்குது. இந்த புரோட்டீனோட பயோ அவைலபிலிட்டி ஸ்கோர் 0.996, அதாவது நம்ம குடிக்கிற மில்கோட டைஜஸ்டிபிலிட்டியோட இதை கம்பேர் பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் பிளான்ட் பேஸ்ட் ஃபேட்ஸும் வேற சில நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸும் சேர்த்தி தான் சால்மனோட ஃப்ளேவரையும் டெக்ஸ்டரையும் ரீக்ரியேட் பண்ணுறாங்க. இந்த செலக்டட் இன்க்ரீடியன்ட்ஸ் பிரிண்டரில் ஸ்மூத்தாக ஃப்ளோ ஆகவும் ஸ்ட்ரக்சர் இன்டாக்டாக வச்சுக்கவும் ஒரு ஸ்மூத் பேஸ்டாக பண்ணி மல்டி பிரிண்ட் ஹெட் உள்ள 3D பிரிண்டர்ஸ்க்கு இன்புட்டாக கொடுப்பாங்க. அதோட இந்த 3D பிரிண்டர்ஸ்க்கு கொடுக்கப்பட்டுள்ள இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் டிசைனையும் வச்சு இன்க்ரீடியன்ஸை கேர்ஃபுல்லாக லேயர் பை லேயராக பிரிண்ட் பண்ணும். ஒரு print head protein first layer ready பண்ணுச்சுன்னா இன்னொரு பிரிண்ட் ஹெட் ஃபேட்டை அடுத்த லேயரில் டெவலப் பண்ணும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் காம்பனன்ட்ஸ் ஒரே நேரத்தில் வேலை செஞ்சு துல்லியமாக ப்ராடக்டை டெவலப் பண்ணும். இதனால தான் ஃபைனல் ப்ராடக்டில் உண்மையான சால்மன் ஃபில்லட்டோட ஃப்ளேக்கினஸ், ஜூசினஸ் அப்புறம் டெக்ஸ்டரை ரீக்ரியேட் பண்ண முடியுது. அதனால தான் சாப்பிடும்போதும் பார்க்கும்போதும் ரியல் சால்மன் மாதிரியான ஃபீலும் டேஸ்ட்டும் வருது. இந்த பிரிண்டிங் ப்ராசஸில் ஃபுட்டோட நியூட்ரிஷனல் கண்டென்ட்டையும் டெக்ஸ்டரையும் அப்பியரன்ஸையும் கஸ்டமரோட தேவைக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு ஹையராக ஒமேகா 3 கண்டென்ட்டை ஆட் பண்ணலாம். இல்லை சைஸையும் திக்னஸையும் மாடிஃபை பண்ணி டிஃப்ரெண்ட் குக்கிங் ஸ்டைல்ஸுக்கு சூட் ஆகிற மாதிரி பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு ஜென்டில் ப்ராசஸிங் பண்ணி சால்மன் ஃபில்லட்ஸை பேக்கேஜ் பண்ணிட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. மக்கள் அதை வாங்கிட்டு தேவைக்கு ஏற்ற போல குக் பண்ணி சாப்பிடலாம். 3D food printing industry ரொம்ப ரேப்பிடாக க்ரோ ஆகுது. கம்பெனிஸ் இப்போ பாஸ்தா, பிஸா, சாக்லேட் அப்புறம் மீட் ஆல்டர்னேட்டிவ்ஸை பிரிண்ட் பண்ணுறாங்க. ஆனால் 3D food printing இவ்வளோ பாப்புலராக என்ன காரணம்? நமக்கு ஏன் 3D food printing தேவை? முதல்ல கஸ்டமைசேஷன். 3D printing ஃபுட்டை க்ரியேட்டிவாகவும் உங்கள் ஸ்பெசிஃபிக் நீட்ஸ்க்காகவும் டெய்லர் பண்ண யூஸ் ஆகுது. லக்ஸரி டைனிங் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு மட்டும் இல்லை, உங்கள் ஸ்பெஷல் டயட் ரெஸ்ட்ரிக்ஷனுக்காகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஷேப்பு, டெக்ஸ்டர், காம்போசிஷன் எல்லாத்தையும் உங்கள் கண்ட்ரோலில் கொண்டு வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி டெவலப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது சஸ்டைனபிலிட்டி. ட்ரெடிஷ்னலாக இருக்கிற கால்நடை வளர்ப்பு மற்றும் விவசாயத்தில் ரொம்ப ரிசோர்ஸ் யூஸ் பண்ணுறோம். இதனால் டீஃபாரஸ்ட்ரேஷன், வாட்டர் பொல்யூஷனுக்கு ரொம்ப கான்ட்ரிபியூட் பண்ணுது. இதில் பிளான்ட் பேஸ்ட் மெட்டீரியல்ஸையும் சஸ்டைனபிள் சோர்ஸையும் யூஸ் பண்ணுறதுனால இம்பேக்டை குறைக்க உதவும். அடுத்ததா ஃபுட் இன்னோவேஷன்லையும் இது பெருசாக யூஸ் ஆகும். 3D food பிரிண்டிங்கை யூஸ் பண்ணி ஷெஃப்ஸ் அவங்க நினச்ச மாதிரியான ஷேப்லையும் டெக்ஸ்டர்லையும் இனி ஃபுட்டை கிரியேட் பண்ண முடியும். இப்போ இந்த 3D food பிரிண்டிங்கோட ஃபியூச்சரை பற்றி ஆராய்வோம். முதலா மெயின் ஸ்ட்ரீம் அடாப்ஷன்.
இந்த Technology இம்ப்ரூவ் ஆகும்போது, அஃபோர்டபுள் ஆகும்போது 3D food printers நம்ம வீட்லேயும் ஸ்மால் பிஸ்னஸ்க்கும் யூஸ் ஆகும். இது கஸ்டமைஸ்டு ஃபுட் ப்ரிப்பேர் பண்ண, அதுக்கப்புறம் ஆன் டிமாண்ட் ஃபுட் ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பெருசாக யூஸ் ஆகும். அப்புறம் Space Exploration-ல கூட 3D printed food பெரிய ஃபோக்கஸாக இருக்குது. நாசா மாதிரி Space ஏஜென்சிஸ் இதில் Research பண்ணுறது மூன் அப்புறம் மார்ஸ் மிஷனில் போகிற ஆஸ்ட்ரோநாட்ஸ் அவங்களுக்கு தேவையான ஃபுட்டை தேவையான அளவில் கிரியேட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான். அப்புறமா ஃபுட் Science அட்வான்ஸ்மெண்ட் மூலிமா 3D printed food balanced nutritious மீல்ஸை deliver பண்ண ஒரு ப்ரைமரி மெத்தடாக இருக்கலாம். ஹெல்த் கேரில் இது பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். அதாவது டயபெட்டிஸ், ஒபிசிட்டி மாதிரியான ஸ்பெசிஃபிக் ஹெல்த் கண்டிஷன் இருக்கிற இண்டிவிஜுவல்ஸ்க்கு மீல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண யூஸ் பண்ணலாம். ஃபியூச்சரில் 3D food printers AI-ல இன்டெகிரேட் பண்ணால் ஹெல்த் மெட்ரிக்ஸையோ பர்சனல் டேஸ்ட் ப்ரிஃபரன்ஸையோ அனலைஸ் பண்ணி அட்வான்ஸ்டு பர்சனலைசேஷன் கொடுத்து மீல்ஸை ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் பண்ணும். 3D printed ஃபுட்டோட ஃபியூச்சர் ரொம்ப பெருசு. நினச்சி பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச தேவையான அளவிலான ஃபுட்டை டெய்லர் பண்ணி உங்கள் நியூட்ரிஷனல் ரெக்குவயர்மெண்ட்டை மீட் பண்ணுற மாதிரி ஃப்ரெஷ்ஷாக உங்களால் பிரிண்ட் பண்ண முடிஞ்சா எப்படி இருக்கும்? இன்னும் கொஞ்சம் வருஷத்தில் இதை நம்ம பார்ப்போம். 3D food printers வீட்டில், ஸ்கூலில், ஏன் ஈவன் நம்ம ட்ராவல் பண்ணும்போது கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஆன் டிமாண்டாக தேவைக்கேற்ற மாதிரி ஃபுட்டை பிரிண்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அடுத்தது என்ன? இந்த Technology எவால்வ் ஆகும்போது ஃப்யூச்சரில் 3D printing global food ஷார்ட்டேஜையே solve பண்ணுறதையும், கஸ்டமைஸ்டு மீல்ஸை க்ரியேட் பண்ணுறதையும், Space ஃபுட்டை ஹோம் ஃபுட் மாதிரி ஆக்குறதையும் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். இது வெறும் ஆரம்பம்தான். இன்னும் என்னென்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத காலந்தான் பதில் சொல்லணும். இப்போ கேள்விக்கு வருவோம். உங்கள் நெக்ஸ்ட் மீலுக்கு நீங்கள் என்ன பிரிண்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.